ஏர்மையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈஸ்வருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருக வேள்வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடும் சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனமுணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமானே என்று இன்று 2 நாள் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு சிறப்புற நடைபெற்றிருக்கிற இனிய வேளையிலே இந்த மாநாட்டினுடைய மிகப்பெரிய பணியாக இதுவரை தமிழகத்தில் அரசு அறநிலையத்துறை ஆன்மீக மாநாட்டை நடத்தியிருப்பது முதல் முதல் இப்பொழுதுதான்.
சார், நீங்க அங்க போய் நின்னுடுறீங்களாங்க சார்? ஆமா, நான் நன்றி உரை சொன்னோன்னு சொல்லிடுறீங்களா, இல்லை இங்கேயே சொல்றீங்களா சார்? இங்கே சொல்லிடுறேன்.
அதற்காக கூடியிருக்கிற நாம் அனைவருமே நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த மாநாட்டிற்காக நம்முடைய மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் உழைத்த உழைப்பு எழுதி காட்ட முடியாது. கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு மேலாக இரவு பகலாக இந்த மாநாடு திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கிறது. அதனால்தான் இவ்வளவு அரங்கம் நிறைந்து இவ்வளவு பெரிய வெற்றியை நாம் பார்க்க முடிகிறது. கடைசி நேரத்தில் இந்த மாநாடு இவ்வளவு பெரிய வெற்றியாக நடந்ததற்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோமா இல்லையா? அரங்கத்தில் இருப்போர் கூற வேண்டும். இந்த மாநாட்டிற்கு நாம் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அதுல யாருக்கு நன்றி சொல்லணும்? மிக குறிப்பாக நமது தமிழக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும், தமிழக முதல்வரோடு இன்றைக்கு இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிற நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கு நாம் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அரங்கத்தினுடைய கரவொலின்னு நிறைய இருக்கணும். கம்பனின் ராமகாதையில் ஒரே ஒரு காட்சி, நான் நேரம் எடுத்துக்கொள்ளாமல் கடைசி நிமிடத்தில் நன்றி கூறிய பிறகு கூறுகிற செய்தி. ராமனும் அனுமனும் சந்திக்கிற காட்சியில அனுமனை பார்த்த மாத்திரத்தில் ராமன் தந்த பட்ட யார்கொள் சொல்லின் செல்வன், யார்கொள் சொல்லின் செல்வன். இன்னைக்கு இவ்வளவு பேருக்கு விருது கொடுத்திருக்கிறார். அந்த அனுமன் ராமனின் மகத்தான வெற்றிக்கு காரணமானவன். எல்லாருக்கும் ராமன் வந்து பொன்னை மணியை வைரத்தை அள்ளி தருவார். அனுமன் ஓரத்தில் இருப்பார். அவருக்கு என்ன தர்றது? ராமன் ஏதேனும் பொன்னை வைரத்தை தந்திருந்தால் அது சிறப்பாக இருந்திருக்காது. அவர் சீதையை தவிர வேறு எவரையும் தீண்டாத திருமேனியை என்னை தழுவிக்கொள் என்று மார்புற பொருதிக் கொள்வார். அதுதான் அன்பின் அடையாளம். அந்த அன்பின் அடையாளத்தை இப்போது இந்த அரங்கம் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கு. நான் மட்டும் இல்லை, குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் மட்டுமல்ல, மாண்புமிகு இரு நீதி அரசர்கள், நம்முடைய அமைச்சர் பெருந்தகை உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் அவர்கள், எல்லா மைக் ஆஃப் பண்ணிட்டீங்களோ? ஆஃப் ஆயிருச்சு. நம்முடைய மாண்புமிகு அனைத்து குருமகா சன்னிதானங்களும் ஒருங்கே கூடி இப்போது நாம் நம் அறநிலையத்துறை அமைச்சருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது நம்மால் தர முடிந்தது என்ன தர முடியும்? ஒற்றைத்தான், அவருக்கு பாராட்டு, வாழ்த்து, நன்றி. ஆன்மீக செம்மல் என்ற பட்டத்தை இந்த அரங்கம் இப்போது அவருக்கு தருகிறது. நாம் மட்டுமல்ல, நீதி அரசர்கள் ஒப்புதலோடு, நீதி அரசர்களின் ஆணையோடு, இங்கு குருமகா சன்னிதானங்கள் அனைவரின் உத்தரவோடு நம் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, ஆன்மீக செம்மல் சேகர் பாபு வாழ்க வாழ்க, பல்லாண்டு நலமுடன் வாழ்க என்று வாழ்த்துகிறோம். கூட்டம் ஒருங்கே எழுந்து நின்று வெற்றிவேல் முருகனுக்கு, பால தண்டாயுதபாணிக்கு, பழனிமலை தண்டாயுதபாணிக்கு, காலம் அறிவான் கருணை புரிவான் பழனி தண்டாயுதபாணி என்று சொல்லி ஆன்மீக செம்மல் சேகர் பாபுவின் அறப்பணிகள், ஆன்மீக பணிகள் சிறக்க வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறோம்.
சாமிகளுக்கு நன்றி. இப்பொழுது மாநாட்டின் நன்றி உரை வழங்குவதற்காக கூடுதல் ஆணையர் டாக்டர் சுகுமார் அவர்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் பழனியில் எழுச்சியோடு நடைபெற்ற.